இருப்பவன் என்று தனக்கு பேரை சொல்றான். மன்பிஸ் சமான், வானத்தில் இருப்பவனாகிய நான் உங்களை அழிக்க மாட்டேன் என்று பயமற்று இருக்கிறீர்களா? அப்ப வானத்தில் இருப்பதுங்கிறது வார்த்தையை அல்லாஹ் தனக்கு என்ன செய்யறான், பயன்படுத்துகிறான்ங்கிற அறுபத்தி ஏழாவது சூறாவுல பதினாறாவது வசனத்துல பார்க்கிறோம். இதே வாசகம் வந்து அறுபத்தி ஏழாவது சூறாவுல பதினேழாவது வசனத்திலையும் பார்க்கிறோம். அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு சூறாவுல அஞ்சாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான், யுதப்பிருல் அம்ர மின சமாய், வானத்தில் இருந்து கொண்டு காரியங்களை நிர்வகிக்கிறான், காரியங்களை நிர்வகிக்கிறான் எங்க இருந்து, மின சமாயி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து முப்பத்தஞ்சாவது சூறாவுல ரெண்டாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒரு பெண்மணி அவங்க முஸ்லீமா இல்லையான்னு ஒரு செக் பண்ண வேண்டி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொம்பளைகிட்ட கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்கன்னா ஐன் அல்லாஹ்னு கேட்கிறாங்க. பொம்பளை வருது, இது முஸ்லீமா இல்லையான்னு ஒரு செக் பண்ண வேண்டி இருக்கிறது. அதுக்கு ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்கிறாங்க, ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க இருக்கான்னு கேட்கிறாங்க. அந்த பொம்பளை சொல்லுது காலத்துக்கு சமா, வானத்துல இருக்கான் அல்லாஹ் அப்படிங்குது. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மன் ஆன, நான் யாருன்னு கேட்கிறாங்க. காலத்து அந்த ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய ரசூலு, அப்ப இது மூமின போ அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். மூமின் அடையாளம் என்ன, அல்லாஹ் எங்கன்னு கேட்கிறாங்க. அந்த பொம்பளை வானத்துல இருக்குது. அப்ப நான் யாருன்னு கேட்கிறாங்க. நீங்க ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரு போ. ஃபைன்னஹா மூமினா, இவ மூமினான பொம்பளை தான். முஸ்லீம்ல எண்ணூத்தி முப்பத்தி ஆறாவது Hadhees, சஹீஹ் முஸ்லீம்ல எட்நூத்தி முப்பத்தி ஆறாவது Hadhees ல இது இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வை பத்தி நம்ம எப்படி நினைக்கணும், அல்லாஹ் தன்னை பத்தி என்ன சொல்றான்னு அப்படி நம்பணும். அரசுல இருக்கிறாங்கிறானா இருக்கிறான், வானத்தில் இருக்கிறாங்கன்னா இருக்கிறான். நம்ம போட்டு கற்பனை பண்ணிட கூடாது. இல்ல அதெல்லாம் போட்டு நம்ம மனுஷன் மாதிரியே சமணம் போட்டு உட்கார்ந்துருக்கானா, தொங்க விட்டு உட்கார்ந்துருக்கிறானா, காலை மடிச்சு போட்டு உட்கார்ந்துருக்கிறானா, கையை தொடையில வச்சுக்கிறானா, எப்படி அப்படி நம்ம மனுஷன் உட்கார்ந்தா எப்படி பண்ணுவோமோ அப்படி செய்யக்கூடாது. ஏன் அதையும் அல்ல லைசக்கம் இதுலயும் செய்யணும். அவனை போல ஒண்ணும் கிடையாது. அவன் இருக்கான் நம்பி இருந்தமே தவிர கற்பனையை வளர்த்திடக்கூடாது என்பதுதான் நமக்குடைய கண்டிஷனை தவிர நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அல்லாஹ் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்கிடக்கூடாது. அதே மாதிரி வந்து என்ன செய்யறான்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு சில கை இருக்குது, முகம் இருக்குது என்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் Quran ல நிறைய வசனங்கள் இருக்கிறது. அல்லாஹ் கை இருக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, பி எதிகில் பி எதிக்கல் கயிர், யா அல்லாஹ் உன் கையில் தான் நன்மைகள் எல்லாம் இருக்கிறது, கைங்கிற வார்த்தை வருது. அல்லாஹ் பத்தி பேசும் பொழுது உன் கண்ட்ரோல்ல இருக்குன்னு வராம உன் கையிலே எல்லா நன்மைகளும் இருக்கிறது. இது மூணு இருபத்தி ஆறுல இருக்கிறது. அதே மாதிரி மூணு எழுபத்தி மூணுல இன்னல் ஃபதுல பி யதில்லா, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது, கைங்கிற வார்த்தையை சொல்றான். அதே மாதிரி யூதர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் சரியான கஞ்சனா இருக்கான், அள்ளி அள்ளி தரமாட்டேங்கிறான்னு பேசிக்கிட்டாங்களாம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், எதுல்லாஹி மகளுல்லான்னு பேசுறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், பல் யதாஹு மப்சூத்தத்தானி, அவன் ரெண்டு கையும் விரிச்சு வச்சிருக்கிறான்டா, ஏன்டா அப்படி அல்லாஹ் பத்தி பேசுறீங்க? அவன் ரெண்டு கையை சொல்றான். இல்ல அவங்க சொல்றாங்க எதுல்லாஹி ஒரு கைங்கிறாங்க, எதுல்லாஹி மகளுல்லா, அல்லாஹ்வுடைய கை மூடி மூடி கொண்டிருக்கிறது, நிறைய தரமாட்டேங்கிறான். நிறைய பேர் ஏழையா இருக்காங்கல்ல, கொஞ்சம் பேர் தானே பணக்காரனா இருக்கிறாங்க, அவன்கிட்ட தாராளமானவனா இருந்தா எல்லாரையும் கோடீஸ்வரன் ஆக்கிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கறாங்க. அல்லாஹ் என்ன பதில் சொல்றான், பல் யதாஹு மப்சூத்தத்தானி, அவனுடைய ரெண்டு கைகளும் விரித்து இருக்கிறது, அவன் மூடி கொள்றவன் இல்ல, அள்ளி அள்ளி தர்றவன். ரெண்டு கைங்கிற வார்த்தையை அல்லாஹ் யூஸ் பண்ணுகிறான். இது எங்க இருக்குன்னா அஞ்சாவது சூறாவுல அறுபத்தி நாலாவது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து விட்டு இப்லீஸ வந்து அவருக்கு பணிய சொல்றான்ல, அப்ப அல்லாஹ் என்ன கேட்கிறான்னு கேட்டா, மாமனாக்கான் தஸ்துதலிமா கலத்து எதைய, என்னுடைய ரெண்டு கையால் நான் படைத்திருக்கிறேன் இவரை, இவருக்கு நீ பணிய மாட்டியான்னு கேட்கிறான். ஆதம படைச்சேன்னு மொட்டையா சொல்லிருக்கலாம். நான் படைச்ச ஆளுக்கு நீ எப்படா பணிய மறுக்கிறேன்னு கேட்காம அல்லாஹ் என்ன வார்த்தையை போடுறான்? என்னுடைய ரெண்டு கையினால நான் உன்னைய படைச்சிருக்கிறேன், இவரை படைச்சிருக்கிறேன், இவருக்கு நீ ஏன் பணிய மாட்டேன் என்கிறாய் என்று சொல்லி அது கேட்கிறான். முப்பத்தி எட்டாவது சூறாவுல எழுபத்தஞ்சாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து உலகத்தை எல்லாம் அழிக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். உள்ளார்ந்து ஜமியான் கபுலத்துக்கு யௌமல் கியாமா, பூமி முழுசும் கியாமத்து நாளையில அவனுடைய ஒரு கைப்பிடிக்குள்ள அடங்கிரும். பிரம்மாண்டத்தை காட்டுறான். இது வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னது இல்ல. இந்த பூமியை ஒசமாவாத்து மத்துவியாத்தும் எமீனிகி, வானங்கள் எல்லாம் அவன் வலது கையில சுருட்டப்பட்டு விடும். இந்த மொத்த வானத்தையும் தூக்கி அப்படி ஒரு கையில வச்சுக்கிடுவான். இந்த பூமியை தூக்கி ஒரு கைப்பிடியில் வச்சிருவான். இந்த பூமியெல்லாம் ஒரு கைக்கு அவனுக்கு அடங்காது. அவனுடைய அந்த பிரம்மாண்டத்தை எல்லாம் காட்டுகிறான். இது எங்க இருக்குன்னு கேட்டா முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுல அறுபத்தி ஏழுல இருக்கிறது. இதெல்லாம் என்ன பண்றாங்க இந்த காலகட்டத்தில்? இந்த காலகட்டத்தில் ஹசன் பஸ்ரியுடைய மாணவர்களாக இருந்த வாசில் இப்னு அத்தா போன்றவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, கையினா கையின அர்த்தம், ஆற்றல் அர்த்தம், அவனுடைய கண்ட்ரோல் அர்த்தம். கையெல்லாம் அல்லாஹ் கிடையாது, கை இருந்தா மனுஷன் மாதிரி போயிருவானே இப்படின்றாங்க. அட மனுஷன் மாதிரி போவான்னு நினைக்கிறீங்கள, மனுஷன் மாதிரி இல்லாத கைன்னு வேணா சொல்லிட்டு போ. கையின்னு அல்லாஹ் சொல்லும் போது நீ ஏன்டா வேற வியாக்கியானம் கொடுக்குற? ரெண்டு கையுங்கிறான், கையினால இப்படி எல்லாம் இருக்கானா இல்லையா? இப்படி விளக்கம் கொடுக்க ஆரம்பித்த அரசுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. கைக்கு அல்லாஹுவை எப்படி அல்லாஹ் தன்னை பத்தி சொல்றான் அப்படி நம்பாம வியாக்கியானம் அது மாதிரி முகம் இருக்குங்கிறான்ல. முகம்னா என்ன? கண்காணிப்புன்னு அர்த்தம். முகம்னு அர்த்தம் கண்காணிச்சுட்டு இருக்கிறான்னு அர்த்தம். முகம்லாம் கிடையாது, முகம் அல்லாஹ் கிடையாதுங்கிறாங்க. ஆனா முகம் இருக்கிற அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய முகம் மாத்திரம் தான் மிச்சமாக இருக்குங்கிறான். குல்லு செய்யின் ஹாலிகுன் இல்லா வஜூஹு, அவன் முகத்தை தவிர அனைத்தும் அழிந்து விடும் என்று சொல்றான். இந்த இருபத்தெட்டு எண்பத்தெட்டுல ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஏழுல எல்லாம் சொல்றான். இதையெல்லாம் மறுக்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ் தனக்கு கண் இருப்பதாக என்ன சொல்றான்? நம்முடைய கண்காணிப்பிலே நம்முடைய நம்முடைய கவனிப்பிலே நீ அந்த காரியத்தை செய்யின்னு சொல்லும் பொழுது மூசா நபியை பத்தி சொல்றான். உன்னை வந்து நான் எப்படி காப்பாத்தணும் தெரியுமா? ஒரு பெட்டியில தூக்கி போட சொன்னேன். போட சொல்லி உங்க அம்மா என்ன செஞ்சாங்க? ஒரு பெட்டியை செஞ்சு உன்னை ஆத்துல போட்டாங்க. என்னுடைய கண் பார்வையில் நீ தயாரிக்கப்பட்டாய் அப்படின்னு நல்லா என்ன செய்யறான்? இருபது முப்பத்தி ஒன்பதுல இந்த கண்ணை பத்தி பேசுறான். அதே மாதிரி இருபத்தி மூணு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு பதினாலு இதுல எல்லாம் அல்லாஹ் வந்து தன்னுடைய கண்களை பற்றி பேசுகிறான். இதையெல்லாம் மறுக்கிறார்கள். அதே மாதிரி நியாய தீர்ப்பு நாள் இருக்கிறது. அல்லாஹ் வந்து மறுமையில விசாரிப்பான்ல, விசாரிக்கிறத பத்தி அல்லாஹ் எப்படி சொல்றான்? நம்ம எல்லாம் நிப்போமா? எல்லாரும் எல்லாம் காத்துக்கிட்டு இருப்போமா? அல்லாஹ் வருவானா? அல்லாஹ் என்ன செய்வானா? விசாரிப்பதற்காக வேண்டி ரப்புக்க ஒல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணி அணியாக திரள உமது இறைவன் வருவான். இப்படி நம்ம நம்பணும். எப்படி நம்பணும்? அல்லான்னா அல்லாஹ் ஒண்ணும் இல்லாத சூனியம் கிடையாது. அல்லாங்கிறவன் அல்லாஹ் நல்லா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஒண்ணும் இல்லை எப்படி மறுமையில பார்க்க இயலும்? அவன் அவன் வந்து பார்க்கிற விதமா இருக்கிறான், நமக்கு தெரியாது, எப்படின்னு தெரியாது. கைனா கையை நம்பிட்டு போ, அது நம்ம கை மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல தேவையில்லை. அவனுக்கு முகம்னா முகம்னு நம்பிட்டு போ, நம்ம முகம் மாதிரியா இருக்கு அப்படி சொல்ல தேவையில்லை. இவங்க என்ன செய்யறாங்க? முகம்னே சொல்லக்கூடாதுங்கிறாங்க, அல்லாஹ் வருவான்டா வருவான்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. இந்த மாதிரியான அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றிய சிபத்துகள்ல விளக்கங்கள் கொடுத்து கொடுத்து அந்த மாதிரி அல்லாஹ்வை தப்பாக விளங்க ஆரம்பித்தார்கள். ஆனால் சஹாபாக்கள்ல யாரும் இந்த அல்லாஹ் விஷயமாக இப்படி டீப்பாவெல்லாம் போனது கிடையாது. எப்படி அல்லாஹ் சொல்றேன்னு அப்படி நம்பிடுவாங்க. அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டா, இந்த சஹாபாக்கள் எப்படி இறைவனை நம்பினார்களோ அப்படி நம்புறதுக்கு பேரு சலபு, சலபுகளுடைய கொள்கை. சலபுகளுடைய கொள்கைன்னு பேர் சூட்டப்படுது. இதைத்தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சஹாபாக்களை பின்பற்றுட்டானுவோம். சில ஆட்கள் வந்து இந்த சலபு கொள்கை சலபு கொள்கைன்னு ஒரு பேச்சு வருது பாருங்க. நாங்கெல்லாம் சலபிகள், சலபியாக்களுடைய கொள்கை, சலபு கொள்கைன்னு ஒரு பேச்சை போட்டுட்டு இருக்காங்க பாருங்களேன். சலபு கொள்கைன்ற ஒரு கொள்கை கிடையாது. இந்த ஒரு மேட்டுக்கு தான் அல்லாவை புரிந்து கொள்வதில் அல்லாவுடைய கையின்றா கையின்னு சொல்லணும், இது சலபு கொள்கை. கையின்னா ஆற்றல்னு சொல்லணும், இது வந்து கலப்பு கொள்கை. பிந்தி உள்ளவங்க தான் வியாக்கிய சஹாபாக்கள் யாரும் இப்படி ஒரு வியாக்கியானத்தை கொடுக்கவில்லை. அல்லாஹ் முகம்னா முகம்னு சொல்லணும், அல்லாஹ் வருவான்னா வருவான்னு தான் சொல்லணும், அரசுல இருக்கிறான்னா இருக்கிறான்னு தான் சொல்லணும். இவங்க இது சலபு கொள்கை. பின்னாடி வந்தவன் என்ன இதை மாத்திட்டு வியாக்கியானம் கொடுக்க ஆரம்பிச்சான். இதுக்காக வேண்டிதான் இமாம்கள்லாம் பின்னாடி வந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய சிவத்தை பண்புகளை பற்றி பேசும் பொழுது அந்த சஹாபாக்கள் எப்படி விட்டுட்டாங்களோ இதை ஆய்வு பண்ணிக்கிட்டு வியாக்கியானம் கொடுத்துக்கிட்டு அர்த்தம் கற்பிச்சுக்கிட்டு போகலையோ அந்த மாதிரி போவதுதான் சரியான நிலைப்பாடு என்று சொன்னார்கள். இந்த குழப்பமும் எப்ப ஏற்படுது? இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்துல, அப்துல் மலிக் மர்வானுடைய காலத்துல, அவருடைய மகன் வலீதுடைய காலத்துல, ஹசன் பசரி அவர்கள் அந்த அறிஞர், அந்த மாதிரியான அறிஞர்கள் வாழ்ந்த காலத்துல ஒரு குரூப் இறங்கி இப்படி பண்ணுது. இது இந்த ஃபைட் தான் நடந்துகிட்டு இருக்கிறது. இது மாதிரியான ஒரு கொள்கை குழப்பம் இந்த காலங்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள காலம் இருக்குதுல, இந்த காலங்கள்ல வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது இல்லாம இன்னொரு ரெண்டு டேஞ்சரான கொள்கை. இது ஒரு கொள்கை, அதாவது அல்லாஹ்வை பற்றி பேசும் பொழுது எப்படி அல்லாஹ் Quran இல் சொல்கிறானோ அப்படியே நம்புவதா, அதுக்கு வியாக்கியானம் கொடுத்து நம்புவதா, இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையில் நுழைந்து இரண்டு பிரிவாக சமுதாயம் பிளவுபடுகிறது. ஆனால் சஹாபாக்கள் இந்த விஷயத்தில் பிளவுபடவில்லை. சஹாபாக்கள் யாருமே அல்லாஹ்வை பத்தி இந்த மாதிரிலாம் என்ன செய்யல, அது கையினா அதுதான் முகம்னா எந்த ஒரு சஹாபியும் சொன்னதில்லை. அதனாலதான் என்ன செஞ்சாங்க, அந்த ஒரு கொள்கையை சொன்னாங்கன்னு வைங்க. இது அல்லாம இன்னொரு டேஞ்சரான ஒரு கொள்கை ஏற்படுகிறது. அது வந்து இன்னைக்கும் இருக்கிறது. இன்னைக்கு என்ன இருக்கு அந்த கொள்கை, அதனுடைய தாக்கம், அதனுடைய அடிச்சுவடு வந்து இந்த சமுதாயத்திலோடு நிலவி கொண்டிருக்கிறது. அந்த ஒரு ஒரு ரொம்ப ஒரு பயங்கரமான நம்முடைய நம்பிக்கையை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு கொள்கை அது என்ன என்பதை பார்த்துவிட்டு அப்புறம் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய வரலாறு இருக்கு, அவர் செஞ்ச சேவைகள், அவரால் இந்த Islam த்துக்கு கிடைச்ச நற்பெயர்கள், அவரால் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு ஏற்பட்ட வளர்ச்சிகளை வந்து அப்புறம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் ஆர்டர் பண்ணுவான், அதை கூட செய்யாதன்னு சொல்லுவாரு. Quran ல செய்யாதன்னு கூட அல்லாஹ் ஆர்டர் பண்ணுவான், அதை கூட செய்ய சொல்லுவாரு. இந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய சொல்லை அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு பெயர் தான் தீனு என்ற ஒரு சித்தாந்தம் இந்த காலகட்டத்தில் உருவாக்கப்படுகிறது. இந்த சித்தாந்தத்தை சொன்னவர்களுடைய பெயர் வந்து கைசானியான்னு பேரு. இவர்கள் ஷியாக்களுடைய ஒரு பிரிவு, ஷியாக்களுடைய ஒரு பிரிவாக இப்ப இருந்தார்கள். ஆனால் இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷியாக்களுடைய ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் ஷியாக்கள் வந்து இந்த கைசானியா கொள்கையில தான் இருக்கிறார்கள். என்ன கொள்கை? Quran ஐ வந்து ஓதுவார்கள், அதன்படி நடக்க மாட்டார்கள். Hadhees ஐ வாசிப்பார்கள், அதில் உள்ள போதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்களுக்கு ஒரு இமாம் என்று ஒருவரை சொல்லிக் கொள்வார்கள், தங்களுக்கு ஆயத்துல்லா என்று ஒருவரை சொல்லிக் கொள்வார்கள். யாரை இவர்கள் ஆயத்துல்லா என்றோ இமாம் என்றோ தலைவர் என்றோ சொல்லிக் கொள்கிறார்களோ அவர் என்ன வைக்கிறாரோ அதான் சட்டம். அவர் நினைச்சா ஒரு காலத்துல ஒன்னு ஹலாலாக்குவாரு, நினைச்சா ஒன்னு ஹராமும் ஆக்குவார். அப்ப தீன் என்பது ஒரே ஒரு மனிதனை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவன் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டும். அந்த ஒருவன் யாரா இருக்கணும்னு கேட்டா அவங்க வச்சது நபிகள் நாயகத்தினுடைய வழித்தோன்றலா இருக்கணும், அலியுடைய பாரம்பரியமா இருக்க வேண்டும். அலி ரலியல்லாஹுடைய வழித்தோன்றலாக, ஹுசைன் ரலியல்லாஹுடைய வழித்தோன்றலாக இப்படி இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தால் அவரை தலைவர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிற அனைத்தையும் நம்ம வந்து கட்டுப்பட்டு நடக்கணும். இப்படிங்கிற ஒரு நச்சுக்கருத்து வந்து அன்றைக்கு விதைக்கப்படுகிறது. இவங்களை இவங்களுக்கு பேர் கைசானியா. கைசானியா என்று ஏன் பேர் வந்துச்சுன்னு சொன்னா, இந்த முக்தார் என்பவருடைய இன்னொரு பெயர் கைசான். இந்த முக்தாருங்கிற ஆளுடைய பேர் என்ன? கைசான். அந்த கைசானை முன்னிறுத்தி கொண்டு இந்த இயக்கத்தை உருவாக்குனதுனால அந்த ஆள் தான் இந்த கொள்கையை ரெண்டாவது முதல்ல இந்த கொள்கை விதைக்கப்பட்டுச்சு. அப்துல்லாஹி இப்னு சபா என்ற யூதன் Islam த்திற்குள்ளே கள்ளத்தனமா நுழைந்து கொண்டு அவன் இந்த கருத்தை உருவாக்கினான் என்று ஏற்கனவே பார்த்தோம். நீங்க தான் கடவுள்னு சொன்னான். அலி ரலியல்லாஹு போய் நீங்க என்ன சொல்றீங்க அதான் சட்டம், நீங்க தான் எங்களுக்கு இலாஹு, நீங்க தான் எங்களுக்கு ராசிக்கு ரிசுக்கு தர்றவர், நீங்க தான் எங்களை படைத்தவர்னு சொன்னான்ல, அதனுடைய இன்னொரு வடிவம் இது. அப்ப அலி ரலியல்லாஹு அவர்களால் தீர்த்து கட்டப்பட்டார்கள். இவங்க இந்த மாதிரியான ஒரு கருத்தை விதைத்து இப்படி ஒரு மக்களை உண்டாக்கி கொண்டார்கள். அந்த தொடர்ச்சி தான் இன்னைக்கு ஷியாவா இன்னைக்கு இன்னைக்கு வலிமையாக ஒரு சக்தியாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் சில நாடுகள்ல வலிமையா இருக்கிறாங்க. இதுதான் உங்களுடைய கொள்கையை. அப்ப இந்த மாதிரி ஏதாவது இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் காட்டுவாங்க தெரியுமா? Quran Hadhees இல்லைங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது சொல்றாங்க. அவங்க ஆதாரம் இதுக்கு எங்க இருந்து காட்டுவாங்க? Quran ல இருந்து காட்டிக்குவாங்க. இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் எங்க இருந்து காட்டுவாங்க? அது ஏன் இப்ப ஒரு மனுஷனை ஏத்துக்கிறது தான் தீனுன்னு சொல்றீங்களா? அது என்ன? ரசூல்லா இருந்தாங்க, ரசூல்லாட்ட வந்து மக்கள்லாம் பையத் பண்ணாங்க.
ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் மக்கள் கேட்டாங்க. ரசூலுல்லாஹ்க்கு பிறகு என்னுடைய மருமகன் அலிக்கு அது மாதிரி செய்யணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏமாத்திட்டு எல்லாம் காபிரா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளவங்களை நீங்க மதிக்காம அவர் கொண்டு விட்டீங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன போதனை என்ன? நானும் என் குடும்பத்தாரும் எதை வழி வழியா சொல்றோமோ அதை கேட்டு நடங்க, இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்ன, அவங்களுக்கு சஹாபாக்கள் செய்து கொடுத்த பையத்தை அடிப்படையா வைத்துக் கொண்டு இவங்க இந்த ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்குனாங்க. இது எதுக்கு உண்டாக்குறாங்க? மக்கள் வந்து Quran Hadhees என்று பார்த்தார்களே ஆனால் இந்த மாதிரி ஒரு தனிநபர் வழிபாட்டுக்கெல்லாம் இடம் இருக்காது, அதுல இருந்து விலகிடுவாங்க, சரியான விதத்தில் அவங்க மார்க்கத்தை புரிஞ்சுக்கிற கூடாது என்று சொன்னால் அவங்கள தலைவனுக்கு கட்டுப்படுறதை முன்னிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன ஆதாரம் காட்டுவாங்க? பையத் ரசூலுல்லாஹ்ட்ட பையத் செஞ்சாங்கல்ல, அதை காட்டுவாங்க. யார் அமீருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் எனக்கே கட்டுப்படுகிறார். ரசூலுல்லாஹ் சொன்ன Hadhees இருக்கிறது, மன் அதா அல் அமீர ஃபகத் அதா அல்லாஹ். யார் அமீருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் எனக்கு கட்டுப்படுகிறார். இப்ப மட்டும் Hadhees பேசுவாங்க, Hadhees வச்ச நிலைநாட்டிக்கிட்டு அப்புறம் கோரம் கட்டிடுறது. இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு மட்டும் Hadhees. தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி வேற கொடுக்க எதுக்கு Hadhees கிடையாது. எதுக்கு மட்டும் Hadhees? ஓ, அந்த பையத்து செய்து தனக்கென்று ஒரு கூட்டத்தை உருவாக்குறதுக்கு மட்டும் அதுக்கு உரிய ஆயத்துக்களை ஹதீஸ்களையும் எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தீர்களா, இதுதான் மார்க்கம் சொல்ல அமீர் கட்டுப்படுவது சொல்கிறது. அமீர் கட்டுப்பட்டால் ரசூல்லா கட்டுப்பட்டான், ரசூல்லா கட்டுப்பட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்ன பர்மிஷன் கொடுத்துட்டாங்க? மன் அத்தா அல் அமீர ஃபகத் அத்தா அல்லாஹ். அமீருக்கு யார் கட்டுப்படுகிறானோ அவனுக்கு அவன் அவன் வந்து ரசூலு கட்டுப்பட்டு விட்டான். யார் ரசூலு கட்டுப்பட்டு விட்டானோ அவன் அல்லாஹ் கட்டுப்பட்டு விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணத்தினால் கட்டுப்படுவதற்கு பெயர் தான் Islam. யாருக்கு கட்டுப்படுவது? அதான் பாயிண்ட். கட்டுப்படுவதுதான் Islam, கரெக்ட் தான் அது. யாருக்கு கட்டுப்படுவதற்கு பெயரு? ஒரு மனுஷனுக்கு கட்டுப்படுவதற்கு பெயர் தான் Islam என்ற ஒரு சித்தாந்தத்தை, நச்சு கருத்தை அவர்கள் நுழைத்தார்கள். அது இன்றைக்கும் இருக்கு, ரெண்டு வடிவத்தில் இருக்கிறது. என்ன ரெண்டு வடிவத்தில் இருக்கிறது? மூணு.